Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து மூணு வகையான சுண்டல் ரெசிபீஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஏற்கனவே மூணு வெரைட்டி வந்து நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து மிச்சம் மூணு என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து வேர்க்கடலை சுண்டல், அதுக்கப்புறம் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல், அப்புறம் கருப்பு கொண்டக்கடலை சுண்டல். இது மூணு தான் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். சரி வாங்க பார்ட் டூ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுக்கோங்க. காஞ்ச வேர்க்கடலை வந்து உங்களுக்கு இந்த மாதிரியே கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட்லலாம். அதை நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் ஹையில் வச்சு அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை நல்லா வெந்துடும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெந்த வேர்க்கடலையை நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. பாதி உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருப்போம். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூளும் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். சுவையான வேர்க்கடலை சுண்டல் ரெடி. அடுத்து வந்து கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் எப்படி பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலா வந்து நாங்கள் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் வந்து துருவின தேங்காய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ நாங்கள் வந்து நூறு கிராமுக்கும் கொஞ்சம் அதிகமாக சுண்டல் எடுத்திருக்கோம், கருப்பு சுண்டல். அதுக்கு இந்த அளவு சொல்கிறோம். வெறும் கடாயில் கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. இந்த கருப்பு சுண்டலை வந்து நைட்டே ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு காலையில் ஒரு துண்டு இஞ்சி போட்டு நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி போட்டோன்னா நமக்கு கேஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். உப்பு போட்டே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் சுண்டலில் நல்லா உப்பு பிடிக்கும். கடலைப்பருப்பு ஓரளவுக்கு வந்து வறுப்பட்டோன்னே நீங்கள் காஞ்ச மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் துருவின தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி விடாமல் நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்த கருப்பு கொண்டு கட கொண்ட கடலையையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. கிளறினோன்னா அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட கருப்பு கொண்ட கடலை சுண்டலும் ரெடி.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் தான் செஞ்சு காமிக்க போகிறோம். இதுக்கு வந்து காஞ்ச வெள்ளை பட்டாணியை நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் கொஞ்சோண்டு உப்பும் பெருங்காயமும் போட்டு இதை ப்ரெஷர் குக்கரில் வேக வைங்க. ரெண்டு விசில் வச்சுட்டு நீங்கள் உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா அதோட தோல் வந்து கலண்டுக்கும், அப்புறம் ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடும், அப்புறம் சுண்டலுக்கு நல்லா இருக்காது. அதனால் பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணோன்னா நம்ம மாங்காய் சேர்க்குறோம் இல்லையா, ஸோ ரொம்ப அந்த புளிப்பு வந்து நமக்கு அவ்வளோவா இல்லாமல் இருக்கும், பேலன்ஸ் ஆகிடும். இப்போது நீங்கள் வேக வச்ச வெள்ளை சுண்டலையும் சேர்த்துக்கோங்க, வெள்ளை பட்டாணி சுண்டல். உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பொடியாக நறுக்கி வச்ச மாங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம், தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேங்காய் நாங்கள் வந்து சில்லு சில்லாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் வந்து நீங்கள் துருவி ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் ரெடி. மூணு வகையான சுண்டல் வெரைட்டிஸும் ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், அதுக்கப்புறம் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல், வேர்க்கடலை சுண்டல். இது மூணுமே வந்து வித்தியாசமான மசாலாவில் ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்ட் த்ரீ வீடியோவில் இன்னும் வித்தியாசமான சுண்டல் வெரைட்டிஸ், வித்தியாசமான மசாலாவோடு நாங்கள் செய்ய காத்திருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.